Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆனி மாத தமிழ் மாத பலன். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆனி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது பொதுவா பாருங்க. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த மாசத்துல ஆனி மாசங்கிறது உபய மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த மாசத்துல வாஸ்து நாள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் இந்த ஆனி மாசம். வாஸ்து நாள் இந்த பூமி பூஜை போடுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்றதெல்லாம் இந்த மாசத்துல தவிர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பொதுவா திருமணத்துக்கு உகந்த மாதம். நல்லா பாருங்க, குருவும் சூரியன் இணைஞ்சு கால புருஷனுக்கு மூணாம் வீட்டுல இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அறிவுக்கு உகந்த மாதங்க. இந்த மிதுனத்துல மிதுனத்துல சூரியன் வரும்போது அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க, பட்டைய கிளப்புவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா, முதல் விசேஷம் ரெண்டாம் தேதி, ஆனி மாசம் ரெண்டாம் தேதி பாருங்க, சூப்பர் விசேஷம், நல்ல ஒரு முகூர்த்தம், திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தம். அது பதிமூணாம் தேதி வளர்பிறை முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம். அதுவும் அடுத்துக்கப்புறம் பதினெட்டாம் தேதி இதை விட சூப்பர் முகூர்த்தம், புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து இருபத்தி மூணாம் தேதி திங்கக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. முப்பாம் தேதி திங்கக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம் வருது. அது பார்த்தா முப்பத்தி ரெண்டாம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய முகூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா மொஹரம் பண்டிகை, முஸ்லிம்க்கு உகந்த பண்டிகை இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி ஆனி மாசம் வருது. பாத்துங்க, எல்லாருமே முஸ்லிம்களுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்க, பதினெட்டாம் தேதி உத்திர தரிசனம் சொல்லுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த ஆனி மாசம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பார்க்க போறீங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுனம். மிதுன ராசி எப்போதுமே சரி, மிதுன ராசி மாதிரி அறிவாற்றல் கொண்ட ராசி எந்த ராசியுமே கிடையாது.
இவங்களுக்கு நீங்க எதுவுமே ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்க வேணாம். எந்த வேலையை பார்த்தாலும் சரி அந்த வேலையை அழகா அற்புதமா பார்க்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மிதுன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சா சாதிக்கணும், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். ஆனா நீதி நேர்மையான குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். இதாங்க மிதுனம். படிச்சிருக்கவே மாட்டார், ஆனா கணக்கு வழக்கம்னா பக்கா ஓடுவாப்புல. இவர் மாதிரி யாரும் அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல பெரிய ஆளா இருக்க முடியாதுங்க. ரிஷப் அதாவது இந்த மிதுனத்தை பொறுத்தவரை ஆளுக்கேத்தாப்புல தன்னுடைய கேரக்டரே மாத்துவாப்புல. இதான் மிதுனம். திறமையான குணம்னா பிரம்மாண்டமா கற்பனை இருக்கும். இவங்களுடைய கற்பனை சின்ன ஒரு ப்ராஜெக்ட்னா கிடையாது, பெரிய ப்ராஜெக்டா தான் இருக்கும். லைஃப்ல இப்படிதான், இதான் பிளானு, இதான் இப்படிதான் செய்யணும், அதை கரெக்டா பிளான் போட்டு கரெக்டா அந்த கட்சியத்தை அந்த காரியத்தை கச்சுன்னு முடிப்பாப்புல. சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க மிதுனத்துல பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாசம் தமிழ் மாசங்க. நம்ம தொடர்ந்து Amman Arul டிவில எல்லா மாதமும் கொடுக்குறோம். இது ஆனி மாசம், மிஸ் பண்ணாதீங்க. ஆனி மாசத்துல எப்போதுமே வாஸ்துங்கிறது கிடையாது. வீடு கிரக பிரவேசம் பண்றது, பால் காய்ச்சறது, இது மாதிரி சுப செலவு பண்ண மாட்டாங்க. திருமணம் மட்டும்தான் அந்த ஆனி மாசத்துல. இது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா உபய மாதத்துல எப்போதுமே வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து பண்றது கொஞ்சம் தவிர்ப்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. மற்றபடி பார்த்தா திருமணத்துக்கு ரொம்ப உகந்த நாள் இந்த மாசங்கிறது உபய மாசம். சூரியன் புதனுடைய வீட்டுல இருக்கிறதால மிகப்பெரிய ஒரு மாசம் பாங்க. இப்படிப்பட்ட ஆனி மாசம் தயவு செய்து உங்க ஜாதகத்துல நம்ம தொடர்ச்சியா சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த மாத பலன் சொல்லும் போது சொல்லுவோம். இப்ப நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. மிருகசீர் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துலையும் மூணாம் பாதத்துல இருந்து பிறந்திருப்பீங்க. மூணாம் பாதத்துல பிறந்து அப்புறம் பார்த்தா திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை நீங்க இருப்பீங்க. இந்த மூணு பாதத்துலையும் மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. மூணு வேறு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரி உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நடக்காது. உங்களை உங்களை சொல்லுவாங்க, இந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, இத்தனை தேதிக்குள்ள இருந்து இந்த கிரகத்துடைய திசை இருக்குது, இது இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இதுல கவனமா இருங்க, இதுல இப்படி போங்க, இந்த வேலையை பண்ணுங்க, இத்தனை நாளுக்குள்ள இந்த விஷயம் நடக்கும். ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல நட்சத்திரத்தை வச்சு உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு தான் தசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும் நம்ம. அதனாலதான் எல்லா வீடியோ நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுக்க சொல்லி நம்ம எல்லா வீடியோலும் எல்லா வீடியோலும் சொல்ல காரணம். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசா புத்தியை பார்த்து பலன் எடுப்பது ஒரு துல்லியமான ஒரு பலனை பயங்கரமா கொடுக்கும். நல்லா பார்த்துக்குங்க.
இப்ப இந்த மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது? கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்கும். உங்க ராசிலேயே பாருங்க, சூரியன் குரு இணையுதுங்க ஆனி மாசத்துல. இது சூப்பரான யோகம் பார்த்துக்கோங்க. வெற்றி குடையவர் உங்க ராசி மேல சூரியன், பத்து குடையவர் குரு உங்க ராசி மேல. அடுத்து ரெண்டாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்வார் கடகத்துல. மூணாம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருப்பாங்க சிம்மத்துல வெற்றி ஸ்தானத்துல. அடுத்து ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் பாக்கியஸ்தானத்துல. பத்துல ஒரு பாவியான கிரகம் சனி பகவான். பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. எப்ப? ஆனி மாசம், தமிழ் மாசம் ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அது மட்டும் உங்களுக்கு லாபத்துல வருமானத்துல உட்காந்துருக்காரு. எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்க ராசியை விட்டு வெளியே ரெண்டாம் பாவத்துக்கு வருமானத்தை வந்து அவர் வந்து உட்கார்றாரு. நல்லா பாருங்களேன், இந்த ஆனி மாசத்துல எல்லா கிரகத்தையும் அப்படியே கெஸ் பண்ணி அப்படியே நம்ம வளைச்சு பார்த்தோம்னா எந்த கிரகம் பாதிப்புல இல்லை பாருங்க. மிதுனத்தை பொறுத்தவரை எந்த கிரகமும் பாதிப்புல இல்லை. ஏன்னா செவ்வாய் இப்பதான் நீசத்துல இருந்து வெளில வந்தார். இப்பதான் கடன் பிரச்சனையை கொஞ்சம் நீங்க அடைப்பீங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க. எத்தனை பேருக்கு கடன் இருக்கு, எத்தனை பேருக்கு எதிரி இருக்கு, எத்தனை பேருக்கு வேலை போயிருச்சு, பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் எத்தனை பேருக்கு வேலை விட்டுட்டீங்க? நோய் வந்துச்சா, எதிரி வந்துச்சா, பகை வந்துச்சா, கடன் வந்துச்சா, தாய் மாமா உறவுல பிரச்சனை வந்துச்சா, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்களா? ரெண்டு மூணு வருஷத்துல ஏதாச்சும் ஒண்ணு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவார் மிதுன ராசி. தொழில எவ்வளவு இழப்புகளை சந்திச்சிங்க? மாமனார் மாமியார் உறவு, தாய் மாமா உறவு, ஒரு விரிசல், ஒரு பிரச்சனை, குழந்தைகளுக்கு செலவு, மருத்துவ செலவு, கடுமையான செலவு, வீட்டு இடத்துல பிரச்சனை, ஒரு பூர்வீ சொத்துல இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இதை விற்க முடியல, எத்தனை பேருக்கு தாமதமானுச்சு கேட்டு பாருங்க. இன்னும் வேலை கிடைக்கல மிதுனத்துக்கு, இன்னும் வேலை சரியா கிடைக்கல. கடன், பகை, எதிரி எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ஏன் திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க, திருமண தடை வந்துச்சு, நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை வச்சு, தொழில எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கல. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுனம். இப்ப பாருங்க, சூப்பரான டைம் இருக்கு பாருங்க. மிதுனம் சூப்பரான டைம் பாருங்க. ஜாதகத்துல மட்டும் நல்ல திசா புத்தி போட்டு இப்ப நடந்துச்சுன்னா செம்ம யோகம். குருவும் சூரியன் இணையும் போது கண்டிப்பா அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தயவு செய்து உங்க லக்னத்தோட இதை பார்த்துக்குங்க. இந்த ஆனி மாசம் ஃபுல்லா நீங்க விட்டுறக்கூடாது அரசாங்க வேலையை. லக்னத்தோட சூரியன் இருந்தா மட்டும் அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க, மற்றவங்க எழுத வேண்டாம். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும் பாத்துக்கோங்க. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இப்ப அடிங்க தொழில்ல, இப்ப இறங்குங்க தொழில்ல. நீ எங்க வேணா போய் லோன் கேளுங்க, எந்த பேங்க்லாம் போய் லோன் கேளுங்க, தனியார் பேங்கா இருக்கட்டும் கவர்மெண்ட் எந்த பேங்க்ல லோன் கேளுங்க, லோன் கிடைக்கும். இனிமே உடம்பு ஆரோக்கியம் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது பாத்துங்க. நல்ல உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க.
இடமா வீடா வண்டியா வாகனமா பூமியா எதையாச்சும் ஒரு யோகம் வரும். ஒரு இடத்த வித்து அந்த காசு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை இல்லை, வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாங்குங்க. சகோதர சகோதரர் இப்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்ப டாக்குமெண்ட் பிரச்சனை எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் சரி உங்களுக்கு தீர்ப்பு உங்க பக்கம் பார்த்துங்க. எப்படிப்பட்ட வழக்கா தான் நீங்க மூவ் பண்ணிருங்க. இப்ப இந்த மாசத்துக்குள்ள மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் வரும். திருமணம் பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். வெளிநாட்டு வெளியூர்ல படிக்கிறீங்களா, அங்கேயே வேலை கிடைக்கலாம். வெளிநாட்டுல இருந்து வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி மாறணும், கண்டிப்பா மாறலாம். இப்ப டைம் பக்காவா இருக்கு. ஆனா அம்மா அப்பாவுக்கு நிறைய இறக்க ஒருத்தருக்கு உடல் உபாதை நிறைய கொடுத்துருக்கணும். இனிமே மருத்துவ செலவு வராது. தொழில் தைரியமா இறங்கி பண்ணலாம். லாபம் நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கட்டுமா இருக்கணும். நம்ம ஏன் எடுங்க? பதினொன்னுல தான் சுக்கிரன் உட்காந்துரு. ஜூன் மா அது ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாமே. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. Commission agency, real estate business, share marketing, I T I field, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையில உள்ளவங்க, மளிகை கடை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், கலைத்துறையில பயணிக்கூடிய நபர்கள், கெமிக்கல் துறையில பயணிக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், இவங்கெல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றி. அவர் இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தாங்க. இதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். இப்பதான் லைஃப்ல நல்ல காரியமே உங்களுக்கு நடக்க போகுது பாத்துங்க. எப்ப இருந்துன்னா இப்பதான் உங்களுக்கு கரெக்டா மிருகசீரத்துல பிறந்தவங்க கரெக்டா உங்களுக்கு ஆனி மாசத்துல இருந்து நல்ல காரியம் கிடைக்குது. எடுக்க எடுத்த காரியம்லாம் வெற்றி ஆகும். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஆறு மாசமா நிம்மதி இல்லை, வருமான இன்கம் இல்லை, கடன், பகை, எதிரி, வேலை உத்தியோக தடை, ஒரு காசு பணம் ரொம்ப இழப்புகள், மூத்த சகோதர சகோதரர் உள்ள தாய் மாமார் உள்ள ஒரு பிரச்சனைகள், எந்த காரியம் எடுத்தாலும் தடையா இருந்துச்சு, கடன் தலைக்கு மேல போயிருச்சு, எதிரி பிரச்சனை ரொம்ப வந்துருச்சு, நண்பர்கள் பிரச்சனை வந்துச்சு, திருமணம் பண்ண முடியல, அரசாங்க வேலை கிடைக்காது, எல்லாமே தடுமாற்றமாக இருக்கு. இனிமேல் நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பராக கொடுப்பாரு பாத்துங்க. மிருகசீரத்தில் பிறந்தவங்க வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வி, அரசாங்க வேலை எல்லாமே அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க எதுக்குமே நீ என்னையுமே கலங்காதீங்க, எதுக்குமே பயப்படாதீங்க. எது வந்தாலும் உங்களால ஃபேஸ் பண்ண முடியும், உங்களுக்கு தைரியம் இருக்கு, அதை மட்டும் விட்டுறாதீங்க. திருவாதிரையில பிறந்தவங்க பெரிய ஒரு லெவலுக்கு நீங்க போகக்கூடிய மாசம் இந்த ஆனி மாசம் இருக்கு பாருங்க. பெருங்கொண்ட பணம், இன்கம், வேலை, உத்தியோகம் வரும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக இருக்கும். தொழில ஒரு மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையும். தைரியம் இறங்கி அடிங்க, வெற்றி நிச்சயம். ஆனி மாசத்துல அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்க வாழ்க்கையில இருக்கு பாத்துக்கோங்க. அதை கரெக்டா பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இதுல நீங்க விட்டுறக்கூடாது. இந்த காலகட்டம் ஏதோ ஒரு உயர்ந்த பதவிக்கு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது. அடுத்து புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் இருக்கும்.
இப்ப நல்ல விஷயம் நடக்க போது. இனிமே எது வந்தாலும் உங்களுக்கு நல்லதான் அமையும். ராகு யாருக்கெல்லாம் யோகமா இருக்காரோ அவங்க எல்லாருமே சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி. இனிமே தோல்வியும் உங்க வாழ்க்கையில கிடையாது. புனர்பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் இருப்பாரு. ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கோம், share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய ஆனி மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.